வாங்க வாங்க, கடை தெருவுக்கு வந்துட்டோம். நம்ம சாமி தரிசனம் பண்ணாச்சு, முருகர் தேருக்கு வந்தாச்சு, முருகரை சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே கடை தெருவை சுற்றி பார்க்க வந்திருக்கோம் நாங்கள். இங்கே பார்த்தீங்களா கரும்பு ஜூஸ் கடை, பொரி.
எல்லாம் ஏ கடை பாத்துக்க, இனிமேல் கடை பார்க்க வர மாட்டீங்க.
ஆ வாங்க. ஏய் உன்னா உன்னா அங்கே நிறைய கடை தெரு இருக்குது, வா. ஐஸ்கிரீம் பாருடா, லேடிஸ் வந்து ரைஸ் செய்கிறாங்க. அல்வா யாருக்கு வேணும் வாங்கிக்கோங்க, எனக்கு பிடிக்காது. எதா சரி பரவாயில்ல இருக்கட்டும், பேசினா வா. வாவ், வளையல்லாம் நல்லா இருக்கு. கீர்த்தி இங்க பாரு என் வளையல். இங்க பாருங்க, ரெயின் ட்ராப் வளையலாம் ரேட்டு ஒன் டுவெண்ட்டி சொல்றாங்க. இருக்குட்டி, நம்ம அங்க போய் பார்த்து.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி. எவ்வளோமா?
இது நான் வாங்குறேன்.
எவ்வளோ குட்டி?
இருபது ரூபா.
இவங்க எங்க ஆசிரியர், என்னோட அழகான தங்கமான ஆசிரியர். அப்படியே முடி நீட்டா எங்களுக்கு தேவதையாட்டமே தெரிவாங்க இவங்க. எங்களோட தேவதை இவங்க. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். பலூன் அழகா இருக்கு. ஏய் இங்க பாரு கீர்த்தி. எவ்வளோம்மா இது?
மூணு பத்து ரூபா.
மூணு பத்து ரூபாவா? மூணு பத்து ரூபா வண்டி வேணுமா? வேணுமா குட்டி? மூணு பத்து ரூபாவா?
எச்சி நான் என்ன பண்றேன் சொல்லு. இதோங்களாமா?
உண்டியல் உண்டியல் எவ்வளோக்கா? ஏன்க்கா ரேட்டு ஏறிடுச்சு? இதுதான் போன வாட்டி இருபது ரூபான்னு வாங்கிட்டு போனேன். எதுமா வாங்கிக்கிற? வாங்கிக்கோ,
நல்லா இருக்கு.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ. வேணும்னா எடுத்துக்கோடி.
தட்டு மாதிரி அவங்க பொரியல் வச்சு சாப்பிடலாம்.
பிளேட்லாம் அக்கா தட்டு மாதிரி இருக்கா? கண்ணா தட்டு மாதிரி இருக்கா?
கிண்ணம் மாதிரி இல்லைன்டா.
குட்டி குட்டி சொப்பு சாமானுங்க. மூணு பத்து ரூபா தானா? இங்க பாருங்க, எங்க ஊர்ல சென்னையில எல்லாம் அவ்வளோ ரேட்டு விற்கிதுங்க இது.
மூடியா வடித்தட்டு.
ஆமா, எல்லாம் டேமேஜா இருக்கிற மாதிரி இருக்குல்ல குட்டிமா?
இப்ப நான் இன்னொன்னு தேடினாரு. ரெண்டு எடுத்துக்கணா.
நல்லா இருக்கா?
ஒரு கிளாஸ் மாதிரி இருக்குமா, தண்ணி குடிக்கலாம். அது நல்லா இருக்கா? சரி இதை எடுத்துப்போம். உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்,
இது நான் எனக்கு எடுத்துட்டேன், உனக்கு ஒன்னு எடு.
இது எடுத்துட்டியா குட்டிமா? நாங்க இதெல்லாம் எடுக்க போறோம். ஓகேவா? இது மூணு, இது மூணு குட்டிமா.
ஆ நான் இது எடுத்துட்டேன்.
இந்த உண்டியல் முப்பது ரூபாவா? இந்த குட்டிக்கு உண்டியல் இருந்து புடி புடி குட்டிமா. இங்க பாத்தீங்களா சட்டி சூப்பரா இருக்கு. அண்ணா இது எவ்வளோ? இது எவ்வளோ அண்ணா? அண்ணா இது எவ்வளோ சொல்லுங்க பிரதர். கத்த விடுறாங்களே நம்மள.
நான் இது பிடிச்சி போய்க்கேன்.
ஏய், ராட்டினம் சுத்துறாங்க, ராட்டினம் சுத்துறாங்கப்பா. சின்ன வயசுல நாங்கெல்லாம் இதுல ராட்டினம் சுத்தி இருக்கோம். யாரெல்லாம் சுத்தி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. வாவ், டீ கடை. பாலை சுண்ட சுண்ட காய்ச்சி டீ போடுறோம்.
வியாபாரம் இல்லாத உக்காந்து கிடக்குங்க குடுமா.